ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அவளுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. பெரிய பாப்பாவும் சாப்பாடு போட்டு போயிட்டு அவள் சாப்பிடல. சின்ன சின்ன பாப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு போட்டேங்க. தக்காளி போட்டு வறுத்து நைட் ஆக்குன சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்ட்டு கொஞ்சம் வறுத்து கொடுத்து அவள் சாப்பிட்டா. பெரிய பாப்பா அவள் சாப்பிடல. அவளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக்கு இருபத்தெட்டாம் தேதிங்களாம்மா. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு இருக்க மாட்டேங்குது. அதனால் அவள் படிச்சுட்டு இருக்கா. அப்போ அவள் நல்லா படிக்கட்டுங்க. அவள் நல்லா படித்து பப்ளிக்கில் அதிக மார்க் எடுப்பான்னு நான் மனமார வாழ்த்துக்கள் என் பாப்பாவுக்கு. சின்னவ பார்த்தீங்கன்னா சா கிளம்பிட்டா வேனுக்கு. என்னென்ன சமையலுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடு நைட்டு செஞ்சேங்க. இப்போ எல்லாம் சரியாக சாப்பிடலையாட்டுக்குது. அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாயிருச்சுன்ட்டு இதுவே தக்காளி ரெண்டை போட்டு வறுத்துட்டுங்க நாங்கள். பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியலுங்க. வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அரிஞ்சு கொடுத்தேன். அப்புறம் அவங்க பொரியல் பண்ணாங்க. அப்புறம் இருக்கிற பாத்திரத்தில் நான் விளக்கி கழுவிட்டேன். எல்லாமே எட்டு மணிக்கு போகிறனால அவங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் பெரிய பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வேலை வந்து செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
மாமா, என்னோட செல்லெடு மாமா, செல்லெடு.
அப்புறம் ரசமும் வச்சு, ரசம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் நான் தான் வச்சேங்க ரசம். அந்த சிக்கன் குழம்பு ஞாயிற்றுக்கிழமை வச்சது இருந்தனால சரியாக வீண் பண்ணணும் அப்படின்ட்டு ரசம் நான் வச்சேங்க. போதுங்க எனக்கு ரசம். நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும்தான் சாப்பிடுவேங்க. ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். நை நான் மத்தியானம் சரியாக சாப்பிட்றதில்ல. பசின்னா சாப்பிடுவேங்க. அதனால் அது அப்படியே பழகி போச்சு. ரசம் இருக்குது கொஞ்சம் போதும். அப்படியே பத்தலைனாலும் தயிர் வாங்கி நம்ம கரைச்சி குடிச்சிக்கலாங்க. அப்புறம் சாப்பாடு பாருங்கள், நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம நல்லா பசிக்கு சாப்பிடலான்னு பார்த்தா கம்மியாக்கியிருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாடு இன்னைக்கு சாயந்தரத்துக்கு இந்த சாப்பாடு தாட்டு மாட்டேங்குது. அவ்வளோ ஆக்கி வச்சுருக்காளுங்க. நீ நீ எல்லாம் பாருங்கள், எட்டு மணி போகிறக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வழி ஆயிரு. நீ கீரை எடுத்திருந்தா நான் பாட்டுக்கு ஆறு மணிக்கே கிளம்பியிருப்பேன். கீரை எடுக்காதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தேன். இப்போ எல்லாம் கிளம்பிட்டாங்க. நீ பார்த்தீங்கன்னா நம்ம தனி கேன் கேட்டிருக்காங்க. வெய்ய காலனால தனி கேன் போட வேண்டியதாக இருக்குது. இப்போ காலையிலேயே போய் போட்டு வந்தேங்க. இன்னும் போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கேனெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணுங்க. சாப்பிட்டு நீ மறுபடியும் கேன் எடுத்து லோடு பண்ணணுங்க. அப்படியே போயிட்டுருக்கு. நீ சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கீரை எடுக்கணும். வெய்ய காலம்னு பார்த்தீங்கன்னா கீரை அதிகமாக கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீரை எடுக்கணுங்க. நிறைய பேர் வீட்டுக்கே வந்து கீரை கேட்டாங்க. அப்புறம் போன வாரம் கோயிலுக்கு போகிறனால சரியாக கீரையே எடுக்காது இருந்துச்சு. நீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரை எடுத்து வியாபாரம் பண்ணணுங்க. நீ இப்போ இது நெக் ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டாக பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.